ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்துட்டு நிலாவுக்கு first day school. First day ஸ்கூலுக்கு அவங்களுக்கு என்ன லஞ்ச் ரெடி பண்ணுறன்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி பாப்பாவுக்கு ஸ்கூலுன்றதே எனக்கு மறந்துடுச்சு. நான் எழுந்தது இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்தேன். நான் எழுந்திருக்கிறதுக்கு முன்னையே அவள் எழுந்துட்டா. எழுந்து என்ன எழுப்புறா, அம்மா இன்றைக்கி ஸ்கூல்மா எனக்கு மறந்துட்டியா என்னன்னு கேட்குறான். நான் பதினெட்டாம் தேதி தானே சொன்னாங்க அப்படின்ற ஒரு அந்த மைண்ட் செட்லேயே இருந்துட்டேன். இந்த டேட் மாற்றின அந்த ஒரு ஞாபகமே இல்லை எனக்கு.
இதுக்கப்புறம் அதுக்கு மட்டும் வித விதமாக டெய்லியும் செஞ்சு தருவலாம்.
ஆமாம்.
லஞ்சு லஞ்சுன்ற பேரில் அவர் மட்டும் ஜாலியாக எடுத்துன்னு போவார்.
ம்
ஸ்நாக்ஸ் வேறு வச்சு அனுப்புவேன்.
ம் இன்றைக்கி ஸ்நாக்ஸே இல்லை ஃபஸ்ட் டேன்றதால ஸ்கூலுன்ற ஒரு ப்ரிப்ரேஷனே இல்லாத போச்சு.
நாங்கள் ம் இல்லைன்னா அவருக்கு என்ன வாங்கி தந்திருப்ப.
ஆ வாங்கின்னு தான் வந்தோம். வரும்போது ஸ்கூலில் விட்டு வரும்போது ஃப்ரூட்ஸ் வாங்கின்னு வா.
ஆ
வித்தியாச வித்தியாசமாக பழம் வாங்கின்னு வந்து கொடு பொண்ணுக்கு.
நல்லா எகிருது பத்தியா? அல்ல ஐ
கடுகு பொரிஞ்ச எகிருந்தான். கிட்ட வந்து மூஞ்ச வைய தெரிச்சு உன் மூஞ்சிலே அடிக்கும்.
இதுக்கப்புறம் போர்க்களமாக இருக்கும் போது எனக்கும் அதுக்கும்
ஏன்?
டெய்லியும் அதுக்கு மட்டும் வித விதமாக செஞ்சு தந்துன்னு இருப்பேன்.
ஆ ஆ
எனக்கு எதுவும் இருக்காது. ஆ இதே நாம் சொல்லலாம் வராது செய்கிறதுக்கே கை.
அது அது வந்து குழந்த குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகணுன்னா அப்புறம் வித விதமாக எதனா லஞ்ச் ரெடி பண்ணி கொடுத்தா தான் ஸ்கூலுக்கு போகுங்க.
சரி சரி
நீ என்ன குழந்தையா நீ? இல்லை நீ ஸ்கூலுக்கு போறியா? உனக்கு வித விதமாக லஞ்ச் ரெடி பண்ணி கொடுக்க.
சரிங்க, நானும் கிளம்புறேன் தானே.
ஆ சரிங்க.
அது ஸ்கூலில் விடுறதுக்கு போகிறேன்ல, அதுக்கு பேர் ஸ்கூல்.
ஸ்கூலு விட்டுட்டு திருப்பி வந்துடுவல்ல, அதுனா காலைலேருந்து ஈவினிங் வரைக்கும் ஸ்கூலில் உட்காந்து படிக்குது இல்லை.
சரி சரி. பார்க்கும்போதே நாக்கில் எச்சி வருது.
ம் வரும் வரும்.
அவருக்கு மட்டும் நல்லா செஞ்சு கொடு நீ. சரிதா? இது மாதிரி எனக்கு சேர்த்து தானே செய்ய சொன்ன. இது போல் பண்ணாத லட்சே.
சரி லட்சு, இதை விட நல்லா பண்ணலாம்.
அது மட்டும் தான் ஸ்கூலுக்கு போகிற மாதிரி, மற்றவங்களாம் போகாத மாதிரி ஓவராக பண்ணுறீங்கப்பா நீங்கள்.
நீ போறியா இப்போ ஸ்கூலுக்கு?
நானும் ஸ்கூலுக்கெல்லாம் எப்படி போய்கிட்டேன். நான் முடிச்சிட்டேன் எல்லாத்தையும், படித்து முடிச்சிட்டேன்.
காலையில் எழுந்து இதுக்கப்புறம் சமைக்க ஆரம்பிச்சிடுவேன்.
ஒரு நாள்
இதுக்கப்புறம் காலையில் சீக்கிரமாக எழுந்திரிக்கணும்.
சீக்கிரமாக எழுந்திருக்கணும், சீக்கிரம் லஞ்சு ரெடி பண்ணணும், அவரை கிளப்பி விடணும்.
ம்.
இவ்வளோ நாள் வந்து ஃப்ரீயாகவே இருந்துட்டு திடீர்னு இதெல்லாம் செய்யணுன்னும் போது ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குது. அதேமாரி அந்த ஃபாஸ்ட்டு வராது. ஒரு ஒரு வாரத்துக்கு தாண்டினா தான் சீக்கிரம் எழுந்திருக்கவோ சாப்பாடு செய்யவோ அதை ரெடி பண்ணி கிளப்பவோ கரெக்டாக இருக்கும்.
ஆ.
ஆனால் இதில் இன்னும் ஒரு ப்ளஸ் என்னென்னா, இவ ஸ்கூல் போயிட்டான்னா சண்டை இல்லாத இருக்கும் வீட்டில்.
அமைதியாக இருக்கு வீடு, அமைதியாக இருக்கு.
ஆ வீடு அமைதியாக இருக்கும். இவ இருந்தான்னா ரெண்டும் சண்டை போட்டுக்குங்க. அக்கா இல்லைன்னா கம்முன்னு உக்காந்துருக்கும் சின்னது.
அக்கா எங்கே அக்கா எங்கேன்னு கேட்டுக்கினேன்.
அக்கா ஆ அக்கா இருந்தால் தான் அக்கா கிட்ட சண்டைக்கு போவோம். அது சரி, ரெடி ஆயிடுச்சு சாப்பாடு.
அவ்வளோதான், பிள்ளைக்கு பத்துமான்னு ஒரு டவுட் ஆகுது லட்சு.
மொதல் நாள் எடுத்து போட்டோம். ஃபர்ஸ்ட் டே ஸ்கூலுன்றதால புது வாட்டர் can, பழைய சில்வர் பாட்டில் இருக்குது மாமா, அதில் எடுத்து போன்னு சொல்கிறேன், அதை எடுத்து போக மாட்டுதே.
கேட்டு போக மாட்டேன்.
இந்த பாட்டில் தான் வேணும்னு இதை வாங்கிக்கிச்சு.
நீ ஆனால் எல்லாம் வாங்கி கூடாதுக்கு.
ம்
நாம் ஒன்று கேட்டால் மட்டும் செய்யாத.
ஆ வாங்கி தராது. அம்மா லஞ்ச் பேக் எடுத்துனா எங்கே வச்சுக்கிறீங்க?
ஆ லஞ்சு பேக் லஞ்சு பேக்கு நல்லா தான் இருக்குது, ஸ்கூல் பேக்கு நல்லா இருக்குது. ஆனால் புதுசாக வாங்கி தர தெரியுமா?
எல்லாம் ஒரு ஒரு நாள் எல்லாம் வாங்கணும்.
நல்லா இருக்கிற பொருள் புதுசு புதுசாக வாங்கி தந்துனுக்குற.
டவல் வாங்கலை லஞ்ச் பேக்குக்கு, ஞாபகமே இல்லை.
ஏன் பழைய டவல் இல்லை?
பழைய டவல்லாம் இல்லை.
இல்லை பழசு யூஸ் பண்ண மாட்டாங்களா?
ம்
மாறி வைங்க எல்லாத்தையும்.
அம்மா ஸ்நாக்ஸுக்கு நம்ம எடுத்துக்கிறா. ஏன் அழுவுறா?
அக்கா ஸ்கூலுக்கு போகுதா?
அக்கா ஸ்கூலுக்கு போகிறேன்னு அழுவுறா. இங்கே பாரு, அம்மா பாரு. நிதுமா நீ எங்கே போகிற? ஆ
ஒரு ரவுண்டு கூட்டின்னு போய் விட்டு வந்துடுறேன்.
சரி சரி. அது அவர் இடமே இல்லை நிலாவுக்கு. இது நவுறவே மாறுது நிதுலா.
நவுறாமா? ஒரு ரவுண்டு மட்டும் கூட்டின்னு போய் வரேன்.
ஆ கூட்டின்னு போய் பாய். இப்படியே போய் இந்த தெருவு சுற்றி அப்படியே வரும் வண்டி. ம்
நல்லா பார்த்துக்கோங்க, பார்த்துருங்க.
வா போகலாம், வா வா.
சரியா? ஓ குட் கேர்ள். ஐயோ
அம்மாடி. ஆ
இது பண்ணிக்கோ.
போயிட்டு வா.
பாய் போய் வரேன்.
பாய் பாய்.
பாய் மனிது, பாய்.
அங்கே போகும்போது போய் கூப்பிட்டு. ஒரு வழியாக நிலாவை ஸ்கூலுக்கு கிளப்பி அனுப்பியாச்சு. இப்போ தான் சின்ன பாப்பாவுக்கு டீ போட்டு கொடுத்தேன். டீ கொடுத்து பிஸ்கெட் வச்சு கொடுத்தேன். தொட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட என்னோடய வேலை முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே.